அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். மிகவும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சத்திய விசுவாசிகளே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் விதி விலக்குகளை கடைபிடித்து தக்வாவோடு வாழ நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டுகிறேன். நமது இம்மையையும் மறுமையையும் நஷ்டத்திலாக்கும் அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணமான பல விஷயங்களைப் பற்றி நாம் பலப்போழும் கவனக்குறைவாக இருக்கிறோம். இன்று நாம் நிசாரமாக கருதும் அல்லது சமூகத்தில் பரவலாக இருப்பதால் அதன் தீவிரம். இந்த பாவங்களில் மிகவும் கொடியது பெற்றோரை துன்புறுத்துவதாகும். அல்லாஹுவுக்கு இணை வைப்பதோடு சேர்த்தே திருக்குர்ஆன் பல இடங்களில் பெற்றோருக்கான கடமைகளை குறிப்பிடுகிறது. அவர்களை பார்த்து சி என்று கூட சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். முதுமையில் அவர்களை கவனிக்காமல் இருப்பது, அவர்களிடம் கோபமாக பேசுவது, அவர்களின் மனதை காயப்படுத்துவது, அவர்களின் தேவைகளை அறிந்திருந்தும் அதை நிறைவேற்றாமல் இருப்பது, இவையெல்லாம் அல்லாஹுவிடம் பெரிய தண்டனைக்குரிய குற்றங்களாகும். ஒருவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார், அல்லாஹுவின் தூதரே, என் அன்பான சகவாசத்திற்கு மிகவும் தகுதியானவர் யார்? அதற்கு நபி சல் அவர்கள் 3 முறை உன் தாய் என்று பதிலளித்தார்கள். நான்காவது முறைதான் உன் தந்தை என்று கூறினார்கள். பெற்றோரின் திருப்தியை பெற்றவனிடமே அல்லாஹும் திருப்தி கொள்கிறான். அவர்களின் கண்ணீரை வரவழைக்கும் பிள்ளைகளுக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றி இல்லை. நாம் வீட்டை விட்டு வெளியே வந்தால் முதலில் பார்ப்பது நமது அண்டை வீட்டாரைத்தான். அண்டை வீட்டாருக்கு துன்பம் கொடுப்பவருக்கு ஈமான் இல்லை என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பிச்சார்கள். அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக அவன் விசுவாசியாக மாட்டான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் நபியே? அதற்கு அவர்கள், யாருடைய தீங்கிலிருந்து அவனது அண்டை வீட்டார் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன்தான் என்று கூறினார்கள். அண்டை வீட்டாரின் வழியை தடுப்பது, அவரை பற்றி தவறாக பேசுவது, அவர் வீட்டிற்குள் எட்டி பார்ப்பது, அவருக்கு கிடைக்கும் அருட்பாக்கியங்களைக் கண்டு பொறாமைப்படுவது, சப்தமிட்டு தொந்தரவு செய்வது, இவையெல்லாம் இதில் அடங்கும். ஜிப்ரீல் அலை அவர்கள் அண்டை வீட்டாரின் உரிமைகளைப் பற்றி எனக்கு தொடர்ந்து அறிவுறுத்திக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்கென்றால் அண்டை வீட்டாரை என் வாரிசாக்கி விடுவார்களோ என்று நான் அஞ்சிவிட்டேன் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நாம் எவ்வளவு தீவிரமாக பார்க்க வேண்டும்.
சமூகத்தில் நாம் பழகும் மற்றொரு முக்கிய தளம் நமது வியாபாரம் மற்றும் பொருளாதார பரிவர்த்தனைகள். இங்குதான் மூன்றாவது பாவம் நுழைகிறது. அளவிலும் நிறுவையிலும் குறைவு செய்பவர்கள், அதாவது வியாபாரத்தில் மோசடி செய்பவர்கள். இது அந்த காலத்தில் தராசில் மட்டும் நடக்கும் விஷயம் அல்ல. இன்று வியாபாரத்தில் நடக்கும் அனைத்து ஏமாற்று வேலைகளும் இதில் அடங்கும். ஒரு பொருளை விற்கும்போது அதன் குறைகளை மறைப்பது மோசடியாகும். ஒப்பந்தங்களில் கிருத்திரிமம் செய்வது மோசடியாகும். தொழிலாளிக்கு அவனது வியர்வை காய்வதற்குள் கூலி கொடுக்காமல் இருப்பது மோசடியாகும். பரிசுத்த குர்ஆன் முத்தஃபிஃபீன்களுக்கு, அளவில் குறைப்பவர்களுக்கு வயலதாவது நாசம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹராமான சம்பாத்தியத்தில் வளரும் உடலுக்கு சுவர்க்கம் இல்லை. அந்த சம்பாத்தியத்தில் செய்யும் இபாதத்துகளுக்கு பலன் இருக்காது. இனிவரும் பாவங்கள் நமது ஒழுக்க வாழ்க்கையை, நமது அக்லாக்கை சீரழிப்பவை. அதன் ஆரம்பம் பெரும்பாலும் நமது கண்களிலிருந்துதான். அந்நிய பெண்ணை அவளது அழகில் லயித்து ரசித்து பார்ப்பது ஷைத்தானின் விஷம் தடவிய அம்புகளில் ஒன்றாகும். அல்லாஹ் விசுவாசிகளுக்கும் விசுவாசினிகளுக்கும் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளும்படி கட்டளையிட்டுள்ளான். இன்றைய காலத்தில் மொபைல் போன்கள் மூலமாகவும் சமூக ஊடகங்கள் மூலமாகவும் இந்த பாவம் எவ்வளவு சாதாரணமாக நமது வாழ்க்கைக்குள் நுழைந்து விடுகிறது. ஒரு பார்வை மற்றொரு பார்வைக்கு வழிவகுக்கிறது. அது சிந்தனைக்கும் அது செயலுக்கும் வழிவகுக்கிறது. இது இதயத்தை கருப்பாக்கிவிடும். இபாதத்தின் இனிமையை இழக்கச் செய்துவிடும். இந்த பார்வை சென்று சேர்வது அடுத்த கட்டத்திற்கு, அந்நிய பெண்களுடன் கலந்து பழகுவது, அதாவது ஃப்ரீ மிக்சிங். அவசியமான சூழ்நிலைகளை தவிர தேவையின்றி ஆண்களும் பெண்களும் கேலி பேசி சிரித்து கலந்து பழகுவதை இஸ்லாம் வன்மையாக தடை செய்துள்ளது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் அங்கே மூன்றாவதாக ஷைத்தான் இருப்பான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் இதுபோன்ற விஷயங்களில் எவ்வளவு கண்டிப்புடன் இருந்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு கற்றுத்தருகிறது. குடும்ப உறவுகளை சீர்குலைக்கும், மனதில் தீய எண்ணங்களுக்கு இடமளிக்கும் இந்த சமூக தீமையை நாம் தீவிரமாக கருத வேண்டும். ஒரு பாவம் செய்வதை விட கொடியது அந்த பாவத்தை வெளிப்படையாக செய்வது. அவர்கள்தான் வெட்கமின்றி தீமை செய்பவர்கள் அல்லது கூச்சமின்றி பாவம் செய்பவர்கள். முற்காலத்தில் மக்கள் பாவம் செய்தது ரகசியமாக இருந்தது. அவர்களுக்கு அல்லாஹுவை பற்றிய பயம் இருந்தது. ஆனால் இன்றோதான் செய்யும் ஹராமான காரியங்களை, தன் தவறுகளை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு பெருமைப்படும் ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உம்மத்தில் அனைவருக்கும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவான், பாவத்தை வெளிப்படையாகச் செய்பவர்களை முஜாஹிர்கள் தவிர. பாவம் ரகசியமாகச் செய்யப்படும்போது அது அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான பிரச்சினை. தௌபா செய்தால் மன்னிக்கப்படலாம். ஆனால் அதை வெளிப்படையாகச் செய்யும்போது அவன் மற்றவர்களையும் அந்த தீமையின் பக்கம் அழைக்கிறான்.
அல்லாஹுவின் சட்டங்களுக்கு சவால் விடுகிறான். இந்த கூறப்பட்ட பார்வை, கலப்பு, வெட்கமின்மை ஆகியவற்றின் இறுதிக்கட்டம்தான் விபச்சாரம். அதாவது அந்நிய பெண்களுடன் விபச்சாரம் செய்வது. பரிசுத்த குர்ஆன் நீங்கள் விபச்சாரத்தை நெருங்கவும் வேண்டாம், நிச்சயமாக அது ஒரு மானக்கேடான செயல், மேலும் அது ஒரு தீய வழியாகும் என்று கூறியுள்ளது. செய்யாதீர்கள் என் நல்ல அதற்கு நெருக்கமான வழிகளை கூட கைவிட வேண்டும் என்பதே கட்டளை. பார்வை விபச்சாரத்திற்கான வழி, பேச்சு ஒரு வழி, கலந்து பழகுவது ஒரு வழி. விபச்சாரம் ஒரு சமூகத்தை அழித்துவிடும். அது குடும்ப உறவுகளை தகர்க்கும், தலைமுறைகளை நாசமாக்கும், கொடிய நோய்களை பரப்பும். அதற்காக இஸ்லாத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தண்டனையும் மிக கடுமையானது. இறுதியாக அல்லாஹ் படைத்த இயற்கைக்கு மாறான மனித நேயத்திற்கு ஒவ்வாத ஒரு கொடிய செயல் ஓரினச் சேர்க்கை. அதாவது ஆண் ஆணுடன் பெண் பெண்ணுடன் உணர்வு தணிப்பு செய்வது. லூத் நபி அலை அவர்களின் சமூகத்தை அல்லாஹ் அழித்தது இந்த கொடிய பாவத்தினால்தான். அந்த ஊரை அல்லாஹ் தலைகீழாக புரட்டி போட்டான், அவர்கள் மீது சுட்ட களிமண் கற்களை பொழிய செய்தான் என்று குர்ஆன் நமக்கு வலுவான எச்சரிக்கை விடுக்கிறது. இது வெறும் தனிமனித சுதந்திரம் அல்லது தேர்வு அல்ல, மாறாக அல்லாஹுவின் படைப்புக்கு எதிரான போர் பிரகடனமாகும். இது குடும்பம் என்ற அமைப்பையே சிதைக்கும், மனித நேயத்தையே கேள்விக்குறியாக்கும் ஒரு பெரும்பாவம். என் சகோதரர்களே, இந்த கூறப்பட்ட 8 விஷயங்களும் நமது சமூகத்தில் இன்று பல வடிவங்களில் உள்ளன. சிலவற்றை நாம் சாதாரணமாக கருதுகிறோம், சிலவற்றை கண்டும் காணாமல் இருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் நமது ஈமானை அரித்து தின்னும் காரியங்கள், நமது வாழ்க்கையிலிருந்து பரக்கத்தை எடுத்துவிடும் காரியங்கள், அல்லாஹ்வின் கடுமையான தண்டனைக்கு நம்மை ஆளாக்கும் காரியங்கள். நாம் ஒவ்வொருவரும் சுயபரிசோதனை செய்வோம். அறிந்தோ அறியாமலோ இந்த பாவங்களில் ஏதேனும் ஒன்று நம்மிடமிருந்து நிகழ்ந்திருந்தால் உளமாற அல்லாஹ்விடம் தௌபா செய்து மீள்வோம். நமது கண்காதுகை கால்கள் மற்றும் மறைவான உறுப்புகளை அல்லாஹ் ஹராமாக்கியவற்றிலிருந்து தடுத்து நிறுத்த நாம் முயற்சி செய்வோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதுபோன்ற அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தையும் சமூகத்தையும் காத்தருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.